விநாயகர் சதுர்த்தி கதை. அது துவாபர யுகம். கண்ணன் துவாரகையில் திருவிளையாடல்கள் புரிந்த நாட்கள். அந்நாட்களில் சத்ராஜிதன், பிரசேனன் என்னும் இரண்டு அரச குமாரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். சத்ராஜிதன் கடற்கரையில் நின்று பல காலம் அன்ன ஆகாரமில்லாமல் சூரியனை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். அவனுடைய தவத்திற்கு மெச்சி சூரிய பகவான் அவன் முன் தோன்றினார். பகவான் அவனை வேண்டிய வரம் கேள் என்றார். தாங்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஸ்யமந்தக மணியை கொடுத்தருள வேண்டும் என்று கேட்டான் சத்ராஜிதன். அவரும் மணியை அவனுக்கு அளித்து, இந்த ரத்தினம் ஒவ்வொரு நாளும் எட்டு பாரம் பொன் அளிக்கும். இதைச் சுத்தமாக தரிக்க வேண்டும். அசுத்தமாக இருந்தால் ஒரே கணத்தில் இதை தரித்தவனை கொன்றுவிடும் என்று கூறி பகவான் மறைந்தார். சத்ராஜிதன் ஒளி வீசும் அந்த மணியை அணிந்து கொண்டு கிருஷ்ணன் உள்ள துவாரகைக்குச் சென்றான். இத்தகைய உயர்ந்த மணியைக் கண்ட கிருஷ்ண பரமாத்மா அது தனக்கு வேண்டுமென்ற ஆவலை வெளியிட்டார். அவருடைய ஆவலை உணர்ந்த சத்ராஜிதன் அவர் அதை எப்படியாவது அபகரித்து விடுவாரோ என்ற பயத்தில் அந்த மணியை கழற்றி பிரசேனன் என்னும் தன் தம்பியின் கழுத்தில் அணிவித்து அனுப்பிவிட்டான். அந்த பிரசேனன் ஒரு சமயம் கண்ணனுடன் வேட்டையாடச் சென்றான். சென்ற விடத்தில் ஒரு சிங்கம் பிரசேனனை கொன்று அந்த மணியை எடுத்துச் சென்று விட்டது. அந்த சிங்கத்தை ஜாம்பவான் என்ற கரடியரசன் கொன்று தன் குகைக்கு எடுத்துச் சென்று தன் மகனின் தொட்டிலில் உயரே தொங்கவிட்டான். கிருஷ்ணன் தன் நகருக்குத் திரும்பினார். வெகு காலமாகியும் பிரசேனன் திரும்பாமல் போகவே கிருஷ்ணன் தான் அந்த மணி மீதுள்ள மோகத்தால் பிரசேனனை கொன்றுவிட்டார் என்ற அபவாதம் ஏற்பட்டது. இந்த வீண் அபவாதத்தைக் கேட்டு மனம் வருந்திய கண்ணன் மக்களுடன் பிரசேனனை தேடி கானகம் சென்றார். அங்கு அவனுடைய குதிரையும் அவனும் சிங்கத்தால் கொல்லப்பட்டு இருப்பதைக் கண்டார். பிறகு சிங்கத்தின் காலடியைத் தொடர்ந்து செல்ல அது ஒரு குகைக்கு அவரைக் கொண்டு விட்டது. அந்த குகையினுள் ஒரு யோசனை தூரம் சென்ற பிறகு அங்கே ஒரு மாளிகையைக் கண்டார். அதில் ஒரு தொட்டியில் ஜாம்பவானின் மகன் உறங்குவதையும் அத்தொட்டிலின் மேலே அந்த ஸ்யமந்தகமணி தொங்குவதையும் கண்டார். அந்த தொட்டிலை ஜாம்பவானின் மகளான ஜாம்பவதி ஆடிக் கொண்டிருப்பதையும் பார்த்தார். அவள் சிங்கம் பிரசேனனைக் கொன்றது. அந்தச் சிங்கம் ஜாம்பவானால் கொல்லப்பட்டது. சுகுமாரனே, அழாதே, இந்த ஸ்யமந்தகம் உன்னுடையது தானே என்று பாடிக் கொண்டிருந்தாள். அவள் தன் எதிரில் அழகே உருவாய் நின்ற கண்ணனைக் கண்டு காதல் கொண்டாள். ஆனால் தந்தைக்கு பயந்து ரத்தினத்தை எடுத்துக் கொண்டு சென்று விடுங்கள். இங்கிருந்தால் என் தந்தை ஜாம்பவான் உங்களைக் கொன்று விடுவார் என்று விரட்டினாள். ஆனால் கண்ணன் சற்றும் அசையாமல் புன்முறுவல் செய்து தனது சங்கை ஊதினார். அவ்வொலி கேட்டு கடும் கோபத்துடன் ஜாம்பவான் எழுந்து வந்தார். கண்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும் அங்கே மிகக் கொடிய போர் நடந்தது. நிற்க குகைக்கு வெளியே கண்ணனுடன் வந்தவர் ஏழு நாள் வரையில் கண்ணன் வராமல் போகவே அவர் இறந்து விட்டார் என்று முடிவு செய்து நகர் சென்று அவருக்கு உத்தர கிரியை களையும் செய்து விட்டார்கள். இங்கு ஜாம்பவானுக்கும் கண்ணனுக்கும் மேலும் இரண்டு தினங்கள் கொடிய போர் நடந்தது. அதில் களைந்து போன ஜாம்பவான் கண்ணனை பார்த்து நான் இதுவரை பலருடன் போர் செய்துள்ளேன். ஆனால் எந்த போரிலும் நான் சளைத்துப் போனதில்லை. உம்மிடம் தான் நான் தோற்றேன். நீர் மகாவிஷ்ணுவே என்பதில் ஐயமில்லை என்று அவரை பணிந்து துதி செய்து அவருக்கு ஸ்யமந்தகமணியையும் தன் மகள் ஜாம்பவதியையும் ஒப்படைத்தார். கண்ணன் ஜாம்பவதியை அழைத்துக் கொண்டு துவாரகையை அடைந்து மக்களிடம் நடந்த சங்கதியைக் கூறி ஸ்யமந்தகமணியை சத்ராஜிதற்குக் கொடுத்தார். மக்கள் மகிழ்ச்சியுற்றனர். வீண் அபவாதமும் நீங்கியது. சத்ராஜிதனும் உண்மையை அறிந்து வீண் அபவாதத்தை கண்ணனுக்கு ஏற்படுத்திய பயத்தாலும் வெட்கத்தாலும் தன் மகளான சத்யபாமாவை அவருக்குத் தந்து திருமணம் முடித்தான். இரண்டாவது அபவாதம். சததன்வா, அக்ரூரன் முதலான யாதவர்கள் ஸ்யமந்தகமணியை அபகரிக்கும் நோக்கத்துடன் சத்ராஜிதனுடன் பகை கொண்டிருந்தார்கள். துராத்மாவான சததன்வா கிருஷ்ணன் பாண்டவர்களிடம் சென்றிருந்த போது சத்ராஜிதத்தைக் கொன்று மணியை அபகரித்துச் சென்றான். இந்த சக்தியை சத்யபாமாவை கிருஷ்ணனுக்குத் தெரிவித்தாள். கபட நாடக சூத்திரதாரியான கிருஷ்ணன் மனதில் மகிழ்ச்சியுடனிருந்தாலும் மேலுக்குக் கோபமுள்ளவர் போல் நடித்து பலராமனைப் பார்த்து அண்ணா, அந்த துஷ்டன் சததன்வா என் மாமனைக் கொன்று மணியை அபகரித்துச் செல்கிறான். அவனைத் துரத்திச் சென்று அவனைக் கொன்று மணியை நம்முடையதாக்கிக் கொள்வோம் என்றார். இந்த வார்த்தையை செவியுற்ற சததன்வா அக்ரூரன் என்ற யாதவனிடம் சியமந்தக மணியை ஒப்படைத்து விட்டு தான் ஒரு குதிரை மீதேறி தெற்கு நோக்கி விரைந்தான். பலராமனும் கிருஷ்ணனும் அவனைப் பின் தொடர்ந்தார்கள். நூறு யோசனை தூரம் சென்றதும் சததன்வாவின் குதிரை கீழே விழுந்து இறந்துவிட்டது. உடனே கிருஷ்ணன் ரதத்திலிருந்து குதித்து ஓடுகின்ற சததன்வாவை பிடித்து தன் வாளால் கொன்று விட்டார். ஆனால் அந்த ரத்தினத்தை தேடியபோது அது அவனிடம் இல்லை. இதைக் கண்டதும் பலராமன் கிருஷ்ணனை பார்த்து நீ மாயாவி, துஷ்டன், பேராசைக்காரன். பணத்திற்காக வீணாக உன் பந்துவைக் கொன்றாய். உன்னை எவன்தான் பந்துவென்று கொண்டாடுவான் என்றெல்லாம் நிந்தனை செய்தார். கிருஷ்ணன் தான் எந்த விதமாகவும் தவறு செய்யவில்லை என்று பலவகையாக சபதம் செய்து அவர் கேளாமல் சீ கஷ்டம் என்று கூறி கண்ணனை வெறுத்து நாட்டிற்குச் சென்று விட்டார். கிருஷ்ணனும் துவாரகைக்கு திரும்பினார். இவர் ஊர் திரும்பியதும் மக்கள் கிருஷ்ணனை பேராசைக்காரன் என்றும், ரத்தினத்திற்காக உறவினை கொன்ற காரணத்தால் பலராமன் கிருஷ்ணனை துறந்து விட்டார் என்றும் பல வகையாக பேசினார்கள், ஏசினார்கள். பகவானும் வீண் அபவாதத்திற்கு உட்பட்டு பாவம் செய்தவர் போல் எங்கும் வெளியே தலை காட்டாமல் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார். நிற்க சியமந்தக மணியுடன் அக்ரூரன் தீர்த்த யாத்திரை சென்று அந்த மணி அளித்த செல்வத்தால் காசியில் பல வகையான யாகங்களை செய்தான். அழகான பல கோயில்களை அமைத்தான். அந்த மணியின் மகிமையால் அங்கு துர்பிக்ஷம், நோய் நொடி, சண்டை சச்சரவு எதுவுமே இல்லை. இங்கு கிருஷ்ணன் தனக்கு எல்லாம் தெரிந்திருந்த போதிலும் உலகத்தார் போல ஐயோ வீணாக தனக்கு அந்த அபவாதம் ஏற்பட்டதே, இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்ற வருத்தத்துடன் இருந்தார். அதே சமயத்தில் அங்கு நாரதர் வந்து சேர்ந்தார். அவர் கிருஷ்ணர் வருத்தத்தில் தலைகுனிந்து கொண்டிருப்பதைக் கண்டு சுவாமி, தங்களுக்கு என்ன வருத்தம்? ஏன் இப்படி தலையை தொங்கி விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? கூறியருள வேண்டும் என்று கேட்க, கண்ணன் நடந்த சங்கதியெல்லாம் ஆதியோடந்தமாக விவரித்தார். இதைக் கேட்ட நாரதர் சற்று யோசித்து இறைவா, இதற்கு காரணம் தெரிந்து விட்டது. தாங்கள் பாத்ரபத மாதம் சுக்ல பக்ஷ சதுர்த்தியில் சந்திரனை பார்த்து விட்டீர்கள். அதனால் தான் உங்களுக்கு இந்த வீண் அபவாதம் வந்தது என்று கூறி முடித்தார். இதைக் கேட்டு கிருஷ்ணன் நாரதரே, சதுர்த்தி அன்று ஏன் சந்திரனை பார்க்க கூடாது? எதற்காக மக்கள் திருதியையன்று சந்திரனை பார்க்கிறார்கள் என்று நாரதரை கேட்டார். நாரதர் கூறினார், சந்திரன் ஒரு சமயம் கணபதியை பார்த்து பரிகசித்தான். அதனால் சினம் கொண்ட கணேசன் உன்னைப் பார்ப்பவர்களுக்கெல்லாம் வீண் அபவாதம் ஏற்படுவதாக என்று சபித்தார். அதனால் தான் தங்களுக்கும் இந்த வீண் அபவாதம் ஏற்பட்டது என்றார். நாரதரே, கணேசன் சந்திரனை சபித்த வரலாற்றை விபரமாகத் தெரிவியும் என்று கிருஷ்ணன் கேட்க நாரதர் கூறினார். பரமசிவன் கணபதியை கணங்களின் தலைவராக நியமித்தார். அவருக்கு அணிமா, மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணேசன் மகிழ்ந்து பிரம்மனே வேண்டிய வரம் கேள் என்று கூற பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க விநாயகருக்கு அப்படியே ஆகுக என வரமளித்தார். அப்பொழுது பூஜையில் பிரம்மன் அளித்த மோதகங்களை கையில் எடுத்துக்கொண்டு உயரக் கிளம்பி உலகமெல்லாம் சுற்றி சந்திரலோகம் சென்றார். அங்கு பெருந்தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகனைக் கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். ஹே சந்திரனே, நீ தான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்க கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாகுக என்று சபித்தார். இதை கேட்டு தேவர்களெல்லாம் ஆஹா என்று ஆரவாரம் செய்தார்கள். சந்திரன் ஒளி மழுங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மலரில் மறைந்தான். இவ்வாறு சந்திரன் அழிந்ததைக் கண்டு தேவரிஷி கந்தர்வர்கள் எல்லாரும் மனம் வருந்தி இந்திரனை முன்னிட்டு பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனும் சற்று யோசித்து, தேவேந்திரனே, கணேசனின் சாபத்தை அகற்ற யாரால் இயலும்? நானோ ருத்ரனோ விஷ்ணுவோ எதுவும் செய்ய முடியாது. அந்த கணநாதனையே சரணடையுங்கள். அவரே இந்த சாபத்தை தீர்க்க வல்லவர் என்று கூறினர். தேவர்கள் பிரம்மனை நோக்கி, சுவாமி, எந்த முறையால் விநாயகன் மனமிரங்கி சந்திரனின் சாபம் நீக்குவார் என்று வினவ பிரம்மன் கூறுவார். ஒவ்வொரு சதுர்த்தியன்றும் குறிப்பாக கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியன்று விரதம் ஏற்று பலவகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் மதுரான்னங்கள் முதலியவற்றால் கணபதியை பூஜித்து அந்தணருக்கு பக்தியோடு தாம்பூல தட்சிணைகளை அளித்தால் எண்ணிய வரங்களை அவர் அளிப்பார் என்று கூறினார்.
இதைக் கேட்ட தேவர்கள் பிருகஸ்பதியை சந்திரன் உள்ள இடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அவர் இந்த முறையை சந்திரனுக்கு விவரித்தார். சந்திரன் பிரம்மன் சொல்லியனுப்பிய முறையில் பூஜை செய்ய கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகராக அங்கே காட்சி அளித்தார். சந்திரன் மனம் களிப்புற்று அவரை பணிந்து த்வங் காரணம் காரண காரணானாம் வேத்தாசி வேத்யம் சவிபோ பிரசீத பிரசீத தேவச ஜகன்னிவாச கணேஷ லம்போதர வக்ரதுண்ட விரிஞ்சி நாராயண பூஜ்யமான க்ஷமஸ்வ மே கர்வகிருதம் சஹாஸ்யம் என்ற வகையில் பலவாறு துதி செய்தார். இதைக் கேட்டு மகிழ்ச்சியுற்ற கணேசன் சந்திரனே உனக்கு வேண்டிய வரத்தை கேள் தருகிறேன் என்றார். அதே சமயத்தில் பிரம்மாதி தேவர்கள் எல்லோரும் அங்கு வந்து பிரபோ சந்திரனுக்கிட்ட சாபத்தை அகற்றியருள வேண்டும் என்று முறையிட்டனர். அவரும் அப்படியே சாபம் நீக்கினார். சுக்லபக்ஷ சதுர்த்தியன்று சந்திரனை பார்ப்பவர்களுக்கு ஓர் ஆண்டு வரை தொடர்ந்து வீண் அபவாதங்கள் வந்து கொண்டேயிருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் உன்னை பார்ப்பவர்களுக்கு இந்த தோஷமில்லை. ஆகவே கிருஷ்ணா அன்று முதல் மக்கள் சந்திரனை சதுர்த்தியில் பார்ப்பதில்லை. துதியையன்று பார்க்கிறார்கள் என்று கூறி முடித்தார். பிறகு சந்திரன் சுவாமி எந்த முறையில் தங்களை பூஜிக்க வேண்டும் என்று விநாயகரை கேட்க அவர் கூறினார் ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியிலும் மோதகம் அப்பம் முதலியவைகளுடன் என்னை பூஜித்த பின் ரோகிணியுடன் கூடிய உன்னை பூஜிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன். இது சங்கடஹர சதுர்த்தி என்று கூறப்படுகிறது. பாத்ரபத ஆவணி சுக்ல சதுர்த்தியன்று மிருத்திகையால் மண்ணாலான உன் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல புஷ்பங்களால் பூஜித்த பின் பிராமண போஜனம் செய்வித்து இரவில் ஜாகரணமும் செய்து என்னை முறையாக பூஜை செய்தால் அவ்வாறு செய்பவனுக்கு அவன் தொடங்கிய காரியத்தில் வெற்றியையும் சகல காரியங்களில் சித்தியையும் அளிக்கிறேன் என்று சந்திரனுக்கு கூறி முடித்தார் என்று நாரதர் கிருஷ்ணனுக்கு சொல்ல கிருஷ்ணனும் அம்முறைப்படி சித்தி விநாயக பூஜையை செய்து தனக்கு நேர்ந்த வீண் அபவாதம் நீக்க பெற்று எல்லோராலும் போற்றப்பட்டார். இந்த விநாயக சதுர்த்தி விரத கதையை கேட்பவர்களுக்கும் எல்லாம் சகல காரிய சித்தியாகும் என்பது திண்ணம். ஸ்காந்த புராணம் நந்திகேஸ்வர சனந்தகுமார சம்வாதத்தில் ஸ்யமந்தக கோபாக்யானம் முற்றிற்று. கதை கூறிய பிறகு பூ அட்சதையை சுவாமியிடம் சமர்ப்பித்து நமஸ்கரித்து கொள்ளவும். நம் உச்சந்தலையிலும் பூ அட்சதையை வைத்து கொள்ளவும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம், மௌன தியானம், உபசார பூஜை, பூஜையில் ஏற்படும் தவறுகளுக்கு மன்னிப்பு கோரும் மந்திரம் ஆகியவற்றை செய்யவும். பின் ஆரத்தி எடுக்கவும். இந்த விநாயகர் சதுர்த்தி கதையை எல்லோருக்கும் ஷேர் செய்து, லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.